சமஹ்யா பிரார்த்தியா அபராதசாஸ்திராணி கிருதந்தேஹ சம்மதா தாசோகமிதிமாமத்வா க்ஷமஸ்வ புஷ்பபுத்ரேஸ்வரா பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்த காரண பஞ்ச அக்னியார்ய பிரவர்த்தோஹ அனுஜாம் தேஹி மே பிரபோ இதி பிரார்த்திய அனுஜாம் ஸ்ராவயேத். சமஸ்த ரித்விஜ ஆச்சாரியः தத்தத் குண்டசமீபம் கத்வா சௌமியஸ்ய உபதிஷ்ய.
நாளைக்கு வெள்ளிக்காசு கதவு ஓப்பன் பண்ணிடுவாங்க பத்து மணிக்குள்ள. சாயந்தரம் திறந்து கொடுக்கலாமா? அப்புறம் நைட்டு இங்க நைட்டு எழுதி.
புதன்கிழமை நைட் எழுதிட்டா புதன்கிழமை நைட் எழுதிட்டு காலை பெரிய பெருமாள் பூஜை மூணு எட்டு மணி வரை. ஆ மூணு மணிக்கு ஒன்பது மணிக்கா? அதெல்லாம் நீ கலந்துக்கலாம்.
ஹலோ. ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருப்பண்ண சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்த மையன்பர்களை, அருள்மிகு நமது கருப்பண்ண சுவாமியினுடைய பரிபூர்ண திருவருளினாலே அப்படியே அங்கங்க நிக்கிறவங்க எல்லாரும் அப்படியே உட்காருங்க. எல்லாருக்கும் நாற்காலி வசதி ஏற்பாடு செய்திருக்காங்க சரி. அதனால எல்லாரும் அப்படியே எல்லாரும் உட்காரலாம், அங்கங்க நிக்க வேண்டாம். சாப்பிட்றவங்க சாப்பிட்டு எல்லாரும் இங்க வந்துருங்க எல்லாரும். ஏன்னா எல்லாரும் தீர்த்த குடம் எடுத்துட்டு வந்து ரொம்ப டயர்டா இருக்கீங்க. அதனால எல்லாரும் வந்து அப்படியே எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் உட்கார்ந்து இந்த பூஜைகள்லாம் பார்க்கணும். சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாது. இந்த பூஜை தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால எல்லாருமே இந்த பூஜையை பார்க்கறது ரொம்ப விசேஷம். திருப்பணி வேலைக்காக திருப்பணிகள் எல்லாம் செவ்வனே சில்பசாஸ்திர முறைப்படி நிறைவு பெற்று கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக மாதத்திலே கும்பாபிஷேகங்கள் எல்லாம் சிறும் சிறப்புமாக யாகசாலை பூஜைகளுடன் நடைபெறுள்ளது. ஏப்பா அங்கங்க பேச வேண்டாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. இப்பதான் சொன்னேன் நானு. ஏதோ ஒரு பொழுதுபோக்கு, ஒரு பொருட்காட்சி மாதிரி நம்ம பார்க்கக்கூடாது யாகசாலை பூஜையை. நம்ம கவனத்தை சிதற விடாம நம்ம கருப்பண்ண சுவாமிகிட்ட கவனத்தை செலுத்தணும். நம்ம நம்ம பக்தியை தான் நம்ம செலுத்தணும். இங்க வந்து பேசணும் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பாபங்கள் தான் வரும். அந்த பாபத்தை தேடிக்கவே கூடாது. புண்ணியத்தை தேடிக்கிறதுக்காக தான் நம்ம ஆலயத்துக்கு வரோம். அதே போல யாகசாலை பூஜைகள்லாம் பார்க்குறோம். ஆகையினாலே தயவு செய்து எல்லாரும் அமைதியாக இருந்து இந்த பூஜைகள்லாம் பார்க்கணும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடியது இந்த யாகசாலை பூஜை கும்பாபிஷேகம். ஆகையினாலே பக்தமையன்பர்கள் அனைவரும் அமைதியாக இருந்து இந்த பூஜைகள் எல்லாம் எடுத்து ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்று காலை விநாயகர் வழிபாட்டுடன் துவங்கி நமக்கெல்லாம் எந்த காரியம் எடுத்தாலும் நற்காரியங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுடைய அருள் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது.
முழு முதற் கடவுள் என்ன சொல்லி வச்சாங்க நம்ம விநாயகர் பெருமான். அந்த வகையிலே இன்று காலை மகா கணபதி யாகம் என்று சொல்லக்கூடிய வழிபாடு, மகாலட்சுமி யாகம் என்று சொல்லக்கூடிய வழிபாடு, ஆதித்யாதி நவக்கிரக யாகம் என்று சொல்லக்கூடிய வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று இன்று காலை பூர்வாங்க பூஜைகள் சொல்லக்கூடிய வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று இன்று மாலை பொழுதிலே இருந்து துவங்கப்பெற்று விநாயகர் வழிபாடு, புண்ணியாகவாகனம், சங்கல்ப வழிபாடு, வாஸ்து சாந்தி நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றோம். காப்பு கட்டுதல் என்று சொல்லக்கூடிய வழிபாடு இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆச்சாரிய பெருமக்களுக்கும் ஐயமார்கள்லாம் காப்பு கட்டி, அதுக்கப்புறம் வந்து ஆலய நிர்வாகஸ்தர்களுக்கும் காப்பு கட்டுதல் நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று இத்தனை நாட்களாக நம்ம கருப்பண்ணசாமி வந்து பாலாலயம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தில் இருந்தார். சின்ன ஆலயம், அதனால்தான் பால ஆலயம் பேர். அந்த பாலாலயத்திலிருந்து அருட்சக்தி இறைச்சக்திகளை எல்லாம் கலசத்தில் எழுந்தருளச் செய்து நமது கன்னிமாரம்மன், விநாயகர் பெருமான், நமது கருப்பண்ண சுவாமி ஆகிய தெய்வங்கள்லாம் வந்து இப்பொழுது யாகசாலைக்கு வந்தாச்சு. அதற்குண்டான பூஜைகள் தான் இப்போ வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகையால் ஆங்காங்கே இருக்கும் பக்தமையன்பர்கள் அனைவரும் யாகசாலைக்கு முன்பு வந்து அமர்ந்திருந்து இந்த பூஜைகள் எல்லாம் முதல் கால யாகசாலை பூஜைகள் எல்லாம் சிறும் சிறப்புமாக நடைபெறுகிறது. பக்த பெருமக்கள் அதனை கண்டு தரிசித்து எல்லாம் உள்ள நமது ஸ்ரீ கருப்பண்ண சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சமஸ்த ஆச்சாரியா அர்க்யதலேன குண்டம் அஸ்திரேன சம்பிரோக்ஷ்ய கவச்சேனாவகுண்ഠ்ய. ஓம் மத்தியே சாந்திதீதகலாஜீ நமஹ, பூர்வே சாந்திகலாஜீ நமஹ, தட்சிணே வித்யாகலாஜீ நமஹ, உத்தரே பிரதிஷ்டாகலாஜீ நமஹ, பশ্চিமே நிவர்த்திகலாஜீ நமஹ, கலாமஜாத குண்டாய நமஹ. சேஷேன தந்திரம் மனசா மனீஷிணः பூர்ணாசூத்ரேண கவஜோ பஜந்தி அஸ்வினா யஜ்ஞகும் சவிதா சரஸ்வதி இந்திரஸ்ய ரூபம் வருணோ விடஜ்ஞக்னி த்ரிசூலம் வின்யஸ்ய சாந்தாய நமஹ, பவாய நமஹ, சதாய நமஹ. பூர்வ அக்ர உத்தராக்ர குஷத்வஜேன சதுஷ்பதம் ந்யாசம் கிருத்வா ஈசானாத நமஹ, தத்புருஷாத நமஹ, அகோராத நமஹ, வாமதேவாத நமஹ, சத்யோஜாதாய நமஹ இதி சம்பூஜ்ய குண்டமத்தியே கூர்ச்சரூபம் விஷ்டனம் தத்வா தஸ்மின் கூர்ச்சே தேவீம் ஆவாஹயேத் வித்வான் விதிவத் சமாதரம் சியாமாமிருதமதீம் தியாந்தா சத்தா சோமால்ய பூஷணாம் பிரசன்னவதனாம் பத்மபத்ராபனயனத்தஜாம் தத்வாகி வாகீஸ்வரஞ்ச தசபாஹம் சிதம் சௌமியம் சந்திரவக்ரம் த்ரிலோச்சனம் நாதரூபம் ததா தேவம் தேவ்யா பிந்தஸ்வரூபஜா. வாகி வாகீஸ்வராசனாய நமः. வாகி வாகீஸ்வரமூர்த்தயே நமः. வாகி வாகீஸ்வராभ्यां நமः. சமிதி பவதம் பண்டிதனாம் விபாக வாக்கிய கண்டாதிபிரभ्यர்ச்ச தயோः யோகம் பாவயேத். அரணேஹ சூன்யகாந்தாம் த்விஜகிருஹாத் சுகிருஹாத்தாவன்யம் மிருத்பாத்ரே தாமிரபாத்ரே வா ஆனீயா.